Hello friends, welcome back to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வெண்டைக்காவை வச்சு ஒரு வறுவல் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வெண்டைக்காய் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். நான் இன்னைக்கு 300 கிராம் அளவுள்ள வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஞ்சு மாதிரி இருக்க வெண்டைக்காவாக வாங்கணும். முத்தின வெண்டைக்காய் வாங்கக்கூடாது. இதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, மேலே இருக்க காம்பை உடச்சிங்க அப்படின்னா டக்குன்னு உடையணும். அந்த மாதிரி வெண்டைக்காவாக எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சீரகமும் எடுத்துக்கலாம். 2 காஞ்ச வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இது எல்லாம் தான் வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வெண்டைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு எந்த வறுவல் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி இரும்பு பாத்திரமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வறுவல் வந்து நல்லா கிறிஸ்பியாக ஆகும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் நம்மளது ரெடி ஆகிடும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நான் வெண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மொத்தமாக போட்டால் fry வந்து நல்லா இருக்காது. ஓரளவு அந்த மாதிரி தின் பீஸாகவே போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகும் சீரகத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. சீரகம் பொரிஞ்சுது அப்படின்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவையும் பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். அதையும் வறுத்தரலாம். இப்போ கருவேப்பிலையும் எடுத்து போட்டுருவோம். அதில் எல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து வெண்டைக்காவை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை போட்டு வதக்கி விட்டுறலாம். வெண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதை வந்து எண்ணெயில் வறுக்கிறப்ப ஃபஸ்ட்டு போட்டோன்னே வறுத்தீங்க அப்படின்னா அதில் ரொம்ப அந்த பிசுபிசுப்பு தன்மை அதிகமாகும். அதனால் நல்லா ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா மீடியமான தீயில் அந்த பிசுபிசுப்பு அடங்குற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவு ஒரு அந்த பிசுபிசுப்பு தன்மை அடங்கி இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம உப்பையும் மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து நல்லா வந்து fry ஆகாது. மேலும் அந்த பிசுபிசுப்பு தன்மை போகாமல் காட்டை அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இதையே எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே சீக்கிரமாக வந்து அந்த பிசுப்பு தன்மை அடங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான்ஸ்டிக் பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி அயன் கடாய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் வந்து நான்ஸ்டிக் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை அதில் போய் நல்லா வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாத்தூளை போட்டு வதக்குவோம். அப்படி இல்லைன்னா மிளகாத்தூளோட காட்டம் இருக்கும். பட் ஆனால் அந்த பிசுபிசுப்பு தன்மை போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நம்ம நல்லா வந்து கோல்டன் கலரில் ரெண்டு சைடும் கிறிஸ்பி கோட்டிங் ஆகிற அளவுக்கு நம்ம இதுலேயே வந்து வறுக்கலாம். இடையில வந்து அப்பப்போ நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் தீஞ்ச மாதிரி இருக்கும், அடுத்த சைடு வந்து கிறிஸ்பி கோட்டிங்காக இருக்காது. அதனால் ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பி கோட்டிங் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இதில் ஒரு சைடு மட்டும் நல்லா கிறிஸ்பி கோட்டிங்காக வந்துருச்சு. இதை நீங்கள் சாம்பார் பொடி கூட சம்டைம்ஸ் போட்டால் அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். கறி மசாலா பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டீங்க மிளகாத்தூளுக்கு பதிலாக அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் மிளகாத்தூளை போட்டு பண்ணுறப்ப அது ஒரு டேஸ்ட்டு, எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஒரு தடவையும் ஒரு மசாலா பவுடர் ஆட் பண்ணி fry பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல கிறிஸ்பி கோட்டிங்காக இருக்கணும். அப்பப்போ கிளறி விட்டோம் அப்படின்னா எல்லா சைடும் ஈவனாக ஒரே மாதிரி கோட்டிங் ஆகிருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 12 நிமிஷத்தில் நம்மளோட Vendakkai fry இந்த மாதிரி ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. தேவைப்படுறவங்க கடைசியாக தேங்காய் துருவுனதை ஆட் பண்ணுவாங்க. பட் அது போடலை நான், அதுக்காக அதை போடாமே நம்ம ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.